நீங்க தோட்டங்களையும் நாட்டுவீர்கள். எங்க? பாழாயிருந்த நகரத்துல, அதிலிருந்து கனிகளை புசிப்பீர்கள். இத்தனை பெரிய வாக்குத்தத்தத்தை நம்முடைய பாழாய் போன நிலைமையிலிருந்து ஆண்டவர் திருப்புவேன் என்று சொல்லுகின்றார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து ஒன்பதாவது அதிகாரம் கடைசி அதிகாரத்தின் கடைசி இரண்டு வசனங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நீங்க படித்து பார்ப்பீங்கன்னா, ruins to revival, எல்லாம் அலங்கோலமா இருந்த ஒரு வாழ்க்கை எப்படி ஒரு எழுப்புதலான ஒரு வாழ்க்கையாக மாறுகின்றது என்கின்ற, பாழடைந்த இடங்கள்ல எப்படி ஒரு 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 புதிய வாழ்க்கையை கடவுள் ஆரம்பிச்சு கொடுக்கிறாருன்னு இங்க பார்க்க முடியும். இந்த வசனத்திலே பார்க்கும்போது பதினான்காவது வசனத்திலே, என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன், அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய பழரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். பாழான நகரத்தை கட்டி, பாழா போச்சுங்க அப்படின்னு நகரம் என்று சொல்லும் பொழுது வாழ்கின்ற இடம் மாத்திரம் இல்லை, வாழ்க்கையும் காட்டுகின்றது. ஒருவேளை இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற நீங்க எல்லாம் பாழா போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்னைக்கு நம்ம பார்த்து சொல்றாரு, பாழான நகரத்தை நான் கட்டுவேன் என்று சொல்றார். ஆண்டவர் நம்மை கட்டுகின்ற தேவனாக இருக்கின்றார். எழுப்புதலை பாருங்க. அடுத்தது சிறையிருப்பை திருப்புவேன். முதல்ல அதுதான் சொல்றாரு, சிறையிருப்பு. சிறைனா ஒரு கட்டத்துக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இதுல இருந்து வெளியே வர முடியல, ஏதோ கட்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு இருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் திருப்புவேன், அப்படியே அந்த சிறையிருப்பை திருப்பி விசாலத்திலே வைப்பார் ஆண்டவர். அதை அது மாத்திரமில்ல, அவங்க குடிக்கிறது திராட்சரசத்தை குடித்து, which is full of joy, அதுதான் குறிக்கிறது. தோட்டங்களை நான் உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். நீங்க தோட்டங்களையும் நாட்டுவீர்கள். எங்க? பாழாயிருந்த நகரத்துல, அதிலிருந்து கனிகளை புசிப்பீர்கள். இத்தனை பெரிய வாக்குத்தத்தத்தை நம்முடைய பாழாய் போன நிலைமையிலிருந்து ஆண்டவர் திருப்புவேன் என்று சொல்லுகின்றார். இந்த ஒரு சத்தியத்தோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே பாழாய் கிடந்த இடங்கள் எல்லாம் உமக்கு தெரியும் கர்த்தாவே. எல்லாம் போயிட்டுன்னு நடக்கும் போது ஒரு புதிய ஆரம்பத்தை நீங்க கொடுக்கின்ற தேவன் இன்றைக்கு கர்த்தாவே இந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. இந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாய் நாங்கள் கர்த்தாவே சிறையிருப்பை திருப்பி நகரத்தை கட்டி கர்த்தாவே சந்தோஷமாய் வாழ உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.